ஏன் அம்மாயி, அப்படின்னா இனிமேல் நம்ம இங்கே தான் இருக்க போகிறோமா? இங்கே தாம்மா இருக்க போறீங்க. நான் எப்பயும் போல் அங்கே போயிடுவேன். ஏன் அம்மாயி, நீங்களே எங்கள் கூடயே இருக்கலாம்ல? இல்லைம்மா, பொண்ணை கொடுத்த இடத்துல பொருளை கொடுக்கணுமே தவிர நம்மளே வந்து அங்கே இருக்கக்கூடாது. நாளை பின்ன அது உங்களுக்கு சொல்லு கடன் ஆயிரும். அதனால் இருக்கிற இடத்துல இருந்துக்கிட்டா தான் யாருக்குமே மரியாதை. அதுவும் இல்லாமல் அந்த தம்பி வேற காசு கொடுத்துருக்கா, அப்படி அவரோட கடனையும் அடைக்கணும். இங்கே உட்காந்துருந்தா எப்படி அடைக்க முடியும்? அதனால அங்கே வேலை செஞ்சு இருக்கிற கடனை அடைச்சி விட்டு அப்படியே காலத்தை இருக்க வேண்டியதுதான். உங்களுக்கு கஷ்டமா இல்லையா பாயி இந்த வயசில் வேலை செய்கிறதுக்கு? கஷ்டம்தான், என்ன பண்ணுறது? ஒரு பத்தஞ்சை சேர்த்துவிட்டு கடைசி காலத்தில் வீட்டில் உக்காந்துக்கிட்டு இருக்கிறத கஞ்சி காய்ச்ச குடிச்சிக்கிட்டு அப்படியே காலத்தை ஓட்டணும்னு ஆசைப்பட்டேன். கடைசியில் காலம் முழுக்க நீ வேலை செஞ்சு தான் கஞ்சி குடிக்கணும்னு கடவுள் தலையில் எழுதியிருந்தா யாரு தான் மாற்ற முடியும்? கவலைப்படாதீங்க அம்மாயி, நான் பெருசாக வளர்ந்து நல்லா படித்து வேலைக்கு போனோனையும் உங்களை நல்லா பார்த்துக்கிறேன். அந்த காலத்துல எல்லாம் நான் உயிரோட இருக்கணும் இல்லையோ, ஆனாலும் நீ சொன்னி அந்த ஒரு வார்த்தை போதுண்டா என் தங்க புள்ள. இல்லை, நான் உங்களை பார்த்துப்பேன் பாருங்க. இப்படிதான் சின்ன வயசுல உங்க அம்மா சொல்லுவா, ஏம்மா உன்னை நல்லா பார்த்துக்கிறேன் நல்லா பார்த்துக்கிறேன்னு. இந்த அப்பா பார்த்துக்கிட்டா பாரு எப்படின்னு. என்றைக்கும் நம்ம குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி நம்ம எதை பற்றியும் அங்கிட்டும் இங்கிட்டும் நம்ம மனசை அலைப்பாய விடக்கூடாது. ஒரே நேர்கோட்டில் தான் இருக்கணும். படிப்புனா படிப்பு, வேலைனா வேலை, வாழ்க்கைனா வாழ்க்கை. அப்படி எல்லாத்துலேயும் இருந்தோம்னா தான் நம்ம முன்னேறி போக முடியும். அப்படி இல்லைன்னு வையே, ஏதாவது ஒன்றுத்துக்கு மனசுக்கு இடம் கொடுத்துட்டோன்னா அது நமக்கு அழிவை தந்துடும். சரியா? சரி அம்மாயி. சப்பா என்ன பனி அடிக்குது, மனுஷன் வெளியே போயிட்டு வர முடியல. என்னங்க சம்மந்தி, எங்கே போயிட்டு வந்தீங்க? இந்த பக்கத்தில் தான் சம்மந்தி போயிட்டு வந்தேன். அன்னைக்கு குழுலாம் இது லாஸ்ட்டு குழு, அதான் சரி பணம் கட்டிட்டு வருவோம்னு போயிட்டு வந்தேன். என்ன பண்ணுறீங்க? நாங்கள் என்ன பண்ணுவோம், அப்படியே சும்மா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க, மல்லிகா எங்க? இங்கே தான் இங்கே இருந்தா ரூமில் எதுவும் படுத்திருப்பா சம்மந்தி. ரூமில் படுத்திருப்பாளா? என்ன சம்மந்தி இப்படி ஏனோ தானோன்னு பேசுறீங்க? மல்லிகா, மல்லிகா, மல்லிகா. என்ன சம்மந்தி உள்ளே ஆள் இல்லை? உள்ள ஆள் இல்லையா? அங்கே தான் இருந்தா. இருங்க சமயக்கட்டில் பார்க்குறேன். மல்லிகா இங்கே இல்லையே. ஏன் சம்மந்தி இங்கே தான் இருந்தா? இருங்க நான் போய் வெளியே பார்த்துட்டு வரேன். ஏன் சம்மந்தி இப்போ தான் நான் வெளியே இருந்து வாரேன். வெளியே இருந்து வரும்போது எப்படி அங்கே இருப்பா? அங்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஐயோ என்ன சம்மந்தி திருதுப்புன்னு இப்படி சொல்கிறீங்க? நான் பிள்ளைகிட்ட பேசிகிட்டு இருந்தது அதை கவனிக்காமல் விட்டுவிட்டேன். ஐயோ சம்மந்தி எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குங்க ஒவ்வொரு நிமிஷமும். ஐயோ என்னவோ ஏதோன்னு. நான் இப்போ அதனால தான் காசு கொடுத்துட்டு வெக்கு வெக்குன்னு ஓடி வந்தேன். இந்த பிள்ளை எதுவும் பண்ணிக்குவாளோ என்னவோன்னு. ஐயோ சம்மந்தி நீங்கள் வேற, எனக்கு விட விடன்னு வருது. இருங்க நான் அந்த பாத்ரூமில் எதுவும் இருக்கானான்னு பார்க்குறேன். ஐயோ இவ வேற கொஞ்ச நேரத்தில் உடம்ப நடுங்க வச்சிட்றாளே. ஐயோ மல்லிகா, மல்லிகா, ஐயோ இங்கே தான் இருக்கியா? உயிரே இல்லைப்போ. ஆ அத்தை சொல்லுங்க. ஏமா ஏமா அப்படி கொட்டுற பணியில் வெளியே வந்து உட்காந்துருக்க? உள்ளே வந்து உட்கார வேண்டியதானே? இல்லை அத்தை, மனசெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, அதான் அப்படியே வந்து உட்காந்துட்டேன். என்ன கஷ்டம்? அதான் நாங்களாம் இருக்கோம், அப்படியே உன்னை விட்டுற போகிறோம். ஆ எல்லாத்துக்கும் இப்படி வந்து உட்காந்துக்கிட்டு உன்னை உள்ளே காணலன்னு கொஞ்ச நேரத்தில் எனக்கு உயிரே இல்லை, படப்படன்னு வந்துருச்சு போ.
ஏத்த செத்துக்கிட்டு போயிடுவேன் நினச்சிங்களோ? அப்படி இல்லைம்மா, நீ வேற மனசு வருத்தத்தில் இருக்க. இதை ஒன்று கிடக்க ஒன்றுன்னா என்ன பண்ணுறது? அதான் இல்லை அத்தை, சாவர அளவுக்குலாம் உடம்புல தைரியம் இல்லை அத்தை. எப்படியா இருந்தாலும் எனக்காக இத்தனை உறவுகள் வந்து நின்றுருக்கீங்க, உங்களுக்காக வந்து வாழணும் தான் அத்தை இருக்கேன். இத்தனை வருஷம் எல்லா தப்பையும் பண்ணிட்டு அந்த தப்புக்கு பிராயச்சித்தமாக இருக்க வேணாமா? அதை விட்டுவிட்டு போய் சாவுறதுனால இது இங்கே மாறப்போகுதா என்ன? இந்தா இந்தா, எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? அழாத சரியா? ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம் விடு. இல்லை அத்தை, அவர் என்கிட்ட முகம் கொடுத்து கூட பேசுறதில்ல, மனசெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குது. எம்மாடி, அவனை பற்றி உனக்கு தெரியாதா? அடிக்கிற கை தான் என்னைக்கும் அணைக்கும். அந்த மாதிரி இன்னைக்கு சண்டை போட்டாலும் நாளைக்கு சேர்ந்துப்பீங்கம்மா. ஆ, உனக்கே இத்தனை நாள் எடுத்துக்கிச்சு திருந்துறதுக்கு. அந்த மாதிரி அவனும் கொஞ்சம் மாறத்துக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்ல, விடு. என்னதான் இருந்தாலும் கட்டின புருஷன் இல்லைன்னு ஆயிடுமா என்ன? ஆ, ஆயிரம் தான் வந்தாலும் யார் வந்தாலும் அவனுக்கு நீ தான் பொண்டாட்டி சரியா? கம்மு நீர், நாங்கள்லாம் இருக்கோம். அப்பெல்லாம் உன்னை தனியாக தவிக்க விட்டுற மாட்டோம். இல்லை எவ்வளோ போனால் உங்களை எல்லாம் பேசியிருக்கேன் அத்தை, மனசு நோகிறபடி. ஆனால் எனக்கு ஒரு கஷ்டம் தோணி நீங்களாம் வந்து நிற்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. ஆனால் இன்னைக்கு எனக்காக வந்து நிற்கிறீங்க. மகா யாரு, நீ யாரு, எல்லாம் எங்கள் பிள்ளைங்க தான். உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா ஓடி வந்து உதவுறதுக்கு தானே நாங்கள் இருக்கோம். ஆ, ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம்.
ஏண்டா பொறுக்கி பயலுகளா, ஹோம் ஸ்டேனா இருந்துட்டு வர்றதை விட்டுவிட்டு அங்கேருந்து காசை தூக்கிக்கிட்டு வரீங்க. ஆ? களவாணி பயலுகளா, உரிக்கிற உரியில இனி எந்த வீட்டுக்கும் சரி எந்த ஹோட்டலுக்கும் சரி போய் நீங்கள் கைவரிசையை காட்டக்கூடாது.
ஐயோ சார், நீங்க நினைக்கிற அளவுக்கு நாங்க ஒர்த்து கிடையாது சார்.
ஏண்டா உங்க நடிப்பை என்கிட்டே போடலான்னு பாக்குறியா? உரிச்சு உப்பு கண்டம் போட்டு போடுவேன் பார்த்துக்கங்க. ஆ, பார்க்குற மூணும் பாரு, பொறுக்கிங்களா?
சும்மா சும்மா அப்படி சொல்லாதீங்க சார்.
அப்படிங்களா சார்? நீங்க கொஞ்சம் பக்கத்துல வாங்க.
ம், வரமாட்டேன். வந்தால் நீங்கள் அடிப்பீங்க.
நீ வரலனாலும் நான் வந்து தூக்கி போட்டு மிதிப்பேன்டா. ஆ? உங்களால ஒரு குடும்பமே என்ன கதிக்கு ஆளாயிடுச்சு தெரியுமா? ஆ? அந்த அம்மா ஏதோ வயிற்று பொழப்புக்காக அந்த மாதிரி இருந்து எல்லாத்தையும் ஆக்கி போடணும்னு நினைச்சது, அதையே குடிய கெடுக்குறீங்க நீங்க. ஆ?
சார், அந்த அம்மாவை ரொம்ப சப்போர்ட் பண்ணாதீங்க. அந்த அம்மா என்னென்ன பண்ணுச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு காப்பி நம்ம வீட்டில் போடுறதுக்கு எவ்வளோ செலவாகும்? ஒரு கால் லிட்டர் பால் பதிமூணு ரூபா, சர்க்கரை ஒரு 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 ரூபா பாக்கெட்டு டீ தூள் அப்படின்னு பார்த்தாலும் ஒரு ஒரு இருபது ரூபா பதினஞ்சு ரூபாய்க்குள்ளே செலவாகும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த அம்மா என்ன பண்ணுச்சு தெரியுமா? ஒரு டீ காப்பி ஐம்பது ரூபா நூறுரூவான்னு பில்லு போட்டுச்சு தெரியுங்களா?
அது மட்டுமா சார், எவ்வளவு என்னென்ன விலை போட்டுச்சு தெரியுங்களா?
அந்த அம்மா ரூம் ஸ்டே நடத்துச்சா இல்லை ஹோட்டல் கிட்ட நடத்துச்சானே தெரியல. ம் ம்
ஒரு நாளைக்கு மட்டும் ரெண்டாயிரத்தி ஐநூறு மூணாயிரம் ரூபாய் பில்லு போட்டுச்சு தெரியுங்களா?
நாங்கள் வரும்போது கூட முப்பதாயிரம் நீட்டிட்டு தான் வந்தோம்.
முப்பதாயிரம் நீட்டிக்கிட்டு வந்தீங்க, ஆனா பீரோல இருந்து அஞ்சு லட்சத்தை சுருட்டிக்கிட்டு தானே வந்தீங்க.
சும்மா சும்மா எங்களை அப்படி சொல்லாதீங்க சார்.
களவாணி பயல்களை களவாணி பையன் சொல்லாம வேற எப்படா சொல்லுவாங்க உங்களை? உங்களை மாதிரி ஆளுங்களை உரி உரின்னு உரிச்சாதான் அடுத்து உங்களை மாதிரி எவனும் கிளம்ப மாட்டான். முளையிலே உங்களை எல்லாம் கிள்ளி வீசணும்டா. ப்ரெஸ்ஸுக்கெல்லாம் சொல்லியிருக்கேன், உங்கள் போட்டாவெல்லாம் நியூஸ் பேப்பர் டிவின்னு எல்லாத்துலேயும் வர வச்சு நார் அடிக்கிற இருங்கடா.
என்ன ஏன் இப்படி சொல்கிறாரு? இதெல்லாம் எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சு என் மான மரியாதையே போயிடும். எனக்கு எவன் என் பொண்ணு கொடுப்பான்? சார் சார் எங்களை அடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு உண்மையை கேட்டுட்டு அடிங்க சார்.
உண்மையா? என்னடா உண்மை?
சார் சார் நாங்களாம் வேணும்னு எதுவும் பண்ணலை சார்.
ஓ, நீங்கள் வேணும்னு அஞ்சு லட்சத்தை எடுத்துகிட்டு வரல, வேணான்னு சொல்லி தான் அஞ்சு லட்சம் எடுத்துகிட்டு வந்தீங்க. ஆ?
சார் சும்மா இருங்க சார், அப்போல்லாம் ஒன்றும் இல்லை சார். நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருந்தா நாங்கள் எதுக்கு சார் இந்த ஊரில் சுற்றிக்கிட்டு இருக்கோம்? எடுத்துகிட்டு ஊரை விட்டு ஓட மாட்டோமா?
அதுவும் சரிதான். காசை எடுத்துக்கிட்டு நீங்கள் எந்த ஊர்லன்னா வேற ஊர் போகணும். இந்த ஊரில் இருந்துக்கிட்டே ஏன்டா அந்த வீட்டுக்கு ஹோம் ஸ்டேன்னு போனீங்க? உங்களுக்குள்ள வீடு வாசனை இருக்குதா இல்லையா?
எல்லாமே இருக்கு சார். ஒரு உதவி செய்ய போய் உபத்திரம் ஆகி போச்சு சார்.
உதவி செய்ய போனீங்களா? என்னடா சொல்றீங்க? அடே லூசு பயலுகளா, என்ன வேலையை பார்த்து விட்டு வந்திருக்கீங்க? ஆ?
சார் இதுதான் சார் நடந்துச்சு. உதவி செய்ய போய் உபத்திரம் ஆகி போச்சு சார். மன்னிச்சிருங்க சார்.
டேய், எது இதில் விளையாடணுன்ற ஒரு விவஸ்தை வேணாம். இல்லை எரும மாடு மாதிரி இருக்கீங்க தானே? மூணு எரும மாடுங்களுக்கு என்ன வேலை பார்த்து விட்டுருக்கீங்க?
சார் தப்பாக எதுவும் பண்ணலை சார், வேணும்னு எதுவும் பண்ணலை சார். அவனுக்காக செய்ய போய் இன்னைக்கு நாங்கள் உள்ள வச்சு இப்படி ஆயிட்டோம் சார்.
கடைசியில அவனே எங்க மேல கேஸ் கொடுப்பான்னு நினைச்சு பார்க்கல சார்.
டேய், இப்போ வரைக்கும் அவன் ஒன்றும் கேஸ் கொடுக்கல, அவங்க வீட்டில் தான் கேஸ் கொடுத்துட்டு போனாங்க.
சார் நாங்கள் ஒன்றும் தப்பு பண்ணல சார். அந்த காசையிலையும் நாங்கள் பத்து ரூபா கூட எடுத்து செலவு பண்ணல சார். அவங்ககிட்டே கொடுத்துட்டோம் சார். தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க சார்.
ஷோ டேய், உங்களை எல்லாம் அடிக்கிறதா இல்லை சிரிக்கிறதானே எனக்கு ஒன்றுமே தெரியல. என்னடா இந்த வேலையை பார்த்து விட்ருக்கீங்க? இது அந்த குடும்பத்தில் உள்ளவங்கள்ட்டையாவது கொஞ்சமாக சொல்லியிருக்கலாம்ல.
சொன்னால் எப்படி? சொல்லாமல் செஞ்சால் தானே அது இவ்வளோ தூரம் ஆகும்.
சரி சரி விடுங்க, நான் அந்த ஃபேமிலிக்கு ஃபோன் போட்டு சொல்கிறேன், அவங்கக்கிட்ட சொல்கிறேன்.
சார் மறுபடியும் அடிக்க மாட்டீங்கல்ல சார்?
முதல்ல நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மைன்னு நிரூபணம் ஆகட்டும், அதுக்கப்புறம் வச்சு உரிக்கிறதா இல்லை அப்படியே விடுறதான்னு பார்க்குறேன்.
டே மச்சி, நாங்கள் பாட்டுக்கு செவனேன்னு வீட்டில் கடந்தோண்டா, எங்களையும் நேக்கா கோத்துட்டு வந்துட்டியாடா.
டேய் விடுடா, நம்ம நண்பனுக்காக தானடா.
நட்பு நட்புன்னு சொல்லி கடைசியில் ஆப்பு தலையில சொருவுன்னு நினைச்சு கூட பார்க்கலடா. என்ன அடி நேத்தெல்லாம் வாயை துறக்க விடாம வாயிலேயே சும்மா நங்கு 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 நங்குன்னு உலக்கையில அரிசி குத்துற மாதிரி குத்தி விட்டாங்கடா.
டேய் உனக்கு மட்டுமாடா குத்துனாங்க? உனக்கு அது வாயில தான், எனக்கு குத்துன இடமே வேறடா, ஒரு குத்து ஆதி அந்தமும் அடங்கி போச்சுடா. ஆனாடி, நம்ம ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அந்த அடி வாங்கணும். இந்த எரும மாடு மட்டும் பள்ளி மாதிரி போய் அந்த செவுத்துல ஒட்டிக்கிட்டான்டா. எங்க ரெண்டு பேத்தையும் பார்க்கும்போது உனக்கு அடி கம்மி தான் போலயே.
ஏண்டா போன மனுஷனையும் அப்படியே திரும்பி வர சொல்லி என்னை கும்பம் குத்து குத்துங்கன்னு சொல்லுவீங்க போல இருக்கு. வாயை மூடிட்டு கம்முன்னு இருங்கடா வெண்ண மாவனுங்களா. என்னங்க என்னங்க,
என்னடி என்ன நொன்னான்னு?
எதுக்கு இப்படி குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்துக்கிறீங்க? உங்களை விட்டு எனக்கு யார் இருக்கா? எதுக்குங்க இப்படி குடிக்கிறீங்க? குடியை விட்டு தொலைங்கங்க.
ஏண்டி, நான் குடிக்கிறதுக்கு காரணமே நீ தாண்டி. நீ என்னைக்கு என் வாழ்க்கையில வந்தியோ அன்னைக்கு பிடிச்சதுடி எனக்கு கிறகம். அது வரைக்கும் என் வாழ்க்கையில சந்தோஷமா இருந்தேன்டி. ஆவதும் பெண்ணாலே ஆம்பளை அழிவதும் பெண்ணாலேன்ற மாதிரி உன்னால தாண்டி நான் அழிஞ்சு போயிட்டேன். என் வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு காரணமே நீ தாண்டி. உன்னால தான், நீ என் வாழ்க்கையில் வந்தனால தான் என் வேலை போச்சு, என் மரியாதை போச்சு, என்னை பெத்த தாயும் என்னை விட்டு போச்சு, காசு பணம்னு எல்லாம் போச்சு.
ஏங்க பழசெல்லாம் மறந்துடுங்க, எல்லாத்தையும் விட்டு ஒழிச்சிட்டு இனிமே நம்ம புது வாழ்க்கையை தொடங்குவோங்க. நீங்களும் வேலைக்கு போங்க, நானும் வேலைக்கு போகிறேன். ரெண்டு பேரும் சம்பாரிச்சு கடன் அடைக்கலாங்க.
ஏண்டி, அவன் என்ன ஒரு ரூபா ரெண்டு ரூபா தூக்கிட்டு போயிருக்கான்னு நினைக்கிறியா? ஆ, லட்சக்கணக்கில் சுருட்டிட்டு போயிருக்காண்டி. அதெல்லாம் நினச்சி பார்த்தா கூட அது என்னமோ நடுங்குதுடி. நீ சம்பாரிச்சு நான் சம்பாரிச்சு கடன் அடைப்போமா? அதெல்லாம் வாழ்நாள் முழுக்க சம்பாரிச்சாலும் அவ்வளோ பணத்தை அடைக்க முடியாதுடி.
அதுக்குன்னு இப்படி குடிச்சு குடிச்சு வீட்டிலேயே கிடந்தீங்கன்னா எல்லாம் சரியாயிடுமா?
இங்கே பாரு, என்கிட்ட இந்த தேவையில்லாத வெண்ணெய் பிச்செல்லாம் பேசாத. நான் அப்படித்தான் இருப்பேன். இது என் வீடு. உனக்கு விருப்பம் இருந்தா இரு, இல்லையா போயிட்டே இரு.
எனக்கு போகிறதுக்கு போக்கு இல்லைன்னு இப்படி பேசுறீங்களா?
அப்போ தெரியுதுல்ல, அப்போ வாயை மூடிக்கிட்டு இரு. இந்த திமிர் பேச்செல்லாம் என்கிட்ட பேசாத.
ஏங்க தயவு செஞ்சு இந்த குடியை விடுங்கங்க. குடிச்சு குடிச்சு உடம்பு கெடுத்துக்காதீங்கங்க.
ஏய் சும்மா போடி. உன் முகத்தெல்லாம் பார்க்கலன்னா அது இதனால தான். இதை குடிக்கிறதுனால தான் அந்த வெறி கொஞ்சமாக குறையுது. இல்லைன்னு வையி, உன் முகத்தெல்லாம் பார்த்தா பத்திக்கிட்டு வருது. மூஞ்சா இது.
நீங்கள் என்ன என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நீங்கள் குடிச்சு குடிச்சு உடம்பு கெடுத்துக்க நான் விட போகிறதில்ல. பாட்டில் கொடுங்க, பாட்டில் கொடுங்கன்னு.
இங்கே பாட்டில் இருந்து கையெடு, பாட்டில் கையடுறியே.
ம், நான் விட போகிறதில்ல, நான் விடவே போகிறதில்ல.
இங்கே பாரு, பாட்டிலில் கை வைக்காத, எனக்கு கோவம் வந்துடும், அப்புறம் அடிச்சு போடுவேன், விட்டுரு.
விட மாட்டேன்னா விட மாட்டேன்னா.
சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், சொல்றது கேட்காம உன்னைய.
அப்பா
அத்தை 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 எல்லாரும் வந்துட்டாங்க அத்தை. எல்லாரும் உட்காருங்க, நான் போய் அத்தையை கூட்டிகிட்டு வந்துடுறேன். உள்ள வேலையாக்கிது இருப்பாங்க போல இருக்கு.
ஆ சரிங்கக்கா.
ஆத்தாடி அத்தா, நம்ம பூமாரி வாழ போகிற வீடா இது? நல்லா பளிங்கு கல் மாதிரி பல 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 பலன்னு மின்னுதே. சின்ன வயசுல இருந்து பூமாரி பட்ட கஷ்டத்துக்கு எவ்வளோ பெரிய வீட்டில் வாக்கப்பட்டு வரா பாருங்க. இது என்ன வீடு? ஆத்தாடி ஆத்தா, நம்ம ஊர்ல எல்லாம் பெரிய வீடு பெரிய வீடுன்றாளுங்க. எவ்வளோ பெரிய வீடு யார் வீட்லயாவது இருக்குதா? ஐயோ,
எனக்கு அவங்கவுங்க மனசு போலதாம்மா மாங்கல்யம் அமையும். வாங்க உட்காருவோம்.
இப்போதான் புரியுது, இவ்வளோ பெரிய வீட்டில் இருக்கிறதுனால தான் இவங்களுக்கு இம்புட்டு வரதட்சணை கொடுத்து நம்ம தங்கச்சி கட்டி கொடுக்குறாங்க. நம்ம என்ன இவ்வளோ பெரிய வீட்லேயா இருக்கோம்?
வாங்க வாங்க. ஐயோ மன்னிச்சிருங்க, உள்ள வேலையா இருந்தேன், அதுதான் வந்ததும் தெரியல.
இருக்கட்டுங்கம்மா, இதில் என்ன இருக்குது?
இல்லைங்க, இவ்வளோ நேரம் உட்காந்தா இருந்தேன். நீங்கள் பக்கத்தில் வந்தோடனே ஃபோன் பண்ணு ஜானகி அப்படின்னு. அதான் நீங்கள் வந்த உடனே காப்பி வைப்போன்னு சொல்லிட்டு பாலை வச்சேன். அதுக்கு முன்னாடியே வச்சாலும் ஒரு மாதிரி இருக்கும்னு அதான் டைம் ஆகி போயிடுச்சு. உட்காருங்க எல்லாரும் உட்காருங்க. வாங்கம்மா உட்காருங்க. அட நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் நிற்கிறீங்க, வாங்கம்மா இந்த சோஃபால வந்து உட்காருங்க வாங்க.
இல்லை இருக்கட்டும்மா, நாங்கள் நிற்கிறோம்.
அட வாங்கம்மா, வந்து உட்காருங்க, இடம் தான் இவ்வளோ இருக்குல்ல.
ஐயோ இருக்கட்டும்க்கா, நாங்கள் அப்படியே இங்கே கீழே உட்காந்துக்கிறோம். அம்மா இங்கே கீழே உட்காந்துக்கோமா?
ஆ சரி அண்ணி.
அட வந்துட்டு கீழே உட்காருறீங்களா? தம்பி போய் அந்த சேர் எடுத்துட்டு வாயா போயா.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா, அதான் பெரியவங்க எல்லாரும் மேலே உட்காந்துருக்கோம், நாங்கள் கீழே உட்காந்துக்குவோம். விடுங்க விடுங்க, கம்முன்னு இருங்க.
என்ன அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? கீழே உட்காடுறேன் கீழே உட்காடுறேன்னு.
நான் கூட இவங்களை எப்படியோ நினச்சேன். பரவாயில்ல, நல்லவங்களாக தான் இருக்காங்க.
சரி ஒன்றும் பிரச்சனை வேண்டாங்க, இந்த இங்கே உட்காந்துக்கிறோம் விடுங்க.
ஊருக்கு வரத்துக்கெல்லாம் வழி சரியா தெரிஞ்சதுங்களா இல்லை எப்படி சுற்றிக்கிட்டே எதுவும் வந்தீங்களா?
நாங்கள் தான் ஏற்கனவே வந்திருக்கோம் இல்லைம்மா இங்கே ஊருக்கு, அதனால எல்லாம் வந்தாச்சு. அதுவும் இல்லாமல் கூடயே ஜானகியும் கூட்டிகிட்டு வந்திருக்கோம். ஜானகி பாப்பா எல்லா வழியும் காட்டி அதனால வந்துட்டோம்.
ஓ சரிங்க சரிங்க. தப்பாக எதுவும் எடுத்துக்காதீங்க. என்னடா இது நம்ம இத்தனை பேர் வந்திருக்கோம், இத்தனை சோபாவை போட்டு வச்சுருக்காங்கன்னு. வேணும்லாம் எதுவும் பண்ணலைங்க. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான். இங்கே அக்கம் பக்கத்தில் உள்ள நம்ம சொந்த பந்தம் தான் வந்துட்டு போவாங்க. அதனால பெருசாக நமக்கு சோபா தேவைப்படலை. இப்போ மருமக வர நேரம் சோபாலாம் மாற்றிடுவோம், பெருசாக வாங்கி போட்டுருவோம். அடுத்த தடவை நீங்கள் எல்லாம் வரும்போது நல்லா இதாக வச்சிருவோம், சரிங்களா?
இம்புட்டு தூரம் நீங்கள் சொன்னீங்களே அதுவே போதுங்க்கா.
ஃபோன் ரிங் ஆகுது, போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்கப்பா, போயிட்டு வாங்க. அப்புறம் இவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க உங்களுக்கு தெரியும் தானே?
இவங்களை தெரியாதுங்களா? பையன் அங்கே வந்து இருக்கும்போது சாப்பாடெல்லாம் இவங்க தானே கொடுக்குறாங்களாமா. இங்கே வந்ததுலேருந்து அவங்க தக்காளி தொக்கும் பொருளையும் என்னமோ ஒரு உருளைக்கிழங்கு பொரியலும் என்னமோ பண்ணீங்களாம். அதை பற்றி இங்கே பெருமையாக பேசிக்கிட்டு இருந்தா. ஏம்மா நீ என்ன சமைக்கிற, அவங்க சமைச்சாங்கம்மா அப்படி இருந்துச்சுமா அப்படின்னு பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்ததுலேருந்து உங்கள் சமையல் தான் பெருமை. இத்தனை வருஷம் நான் அம்புட்டு சமைச்சு போட்டும் என்னைய பற்றி பேசுறதே இல்லை போங்க. என்ன மாயமந்திரம் பண்ணீங்களோ உங்களை பற்றி தாங்க பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கா.
இதுல என்னங்க இருக்கு? பையன் சொன்னா இந்த மாதிரி தம்பி வ- வந்திருக்கா, அப்படி சமைச்சு கொடுக்கணுமா வைக்கணுமான்னு. நான் அதெல்லாம் வந்துட்டு நம்ம பிள்ளைங்க தானே, எந்த பையன் வந்தாலும் சரி எந்த பிள்ளையா இருந்தாலும் சரி தம்பிக்கு அப்பயே சமைச்சு கொடுப்பேன். அதனால இதெல்லாம் பெருசு இல்லைங்க.
சரிங்கம்மா சரிங்கம்மா. ஏன்னா நம்ம வந்து இங்கே கைக்குள்ளேயே வளர்த்த பிள்ளைங்களா யார் வீட்டுக்கும் அனுப்ப மாட்டோம். முத முதல்ல அங்கே ஜானிக்கு வீட்டுக்கு தான் அனுப்பணும். அதுக்கப்புறம் எங்கேயும் அனுப்ப வேணாம், நம்ம வீட்டோடய இருக்கட்டும்னு பார்த்தேன். கடைசியில் பார்த்து அப்படி ஆயிடுச்சு வேலை காரணமாக.
என்னங்க மேடம் சொல்லுங்க, ஃபோன் பண்ணியிருக்கீங்க?
என்ன மேடம்லாம் சொல்கிறீங்க?
இல்லை டீச்சர் மேடம், உங்களை மேடம்னு தானே கூப்பிடணும்.
இந்த கிண்டல் தானே ஆகாதுன்றது.
ம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் சும்மா தான் இருக்கேன். பசங்க வேற விளையாண்டுட்டு இருந்துச்சுங்களா, சரி கொஞ்ச நேரம் உள்ளே வருவோன்னு வந்தேன். அப்புறம் சரி நீங்கள் வேற என்ன பண்ணுறீங்கன்னு தெரியலன்னு தான் ஃபோன் பண்ணுவோமேன்னு ஃபோன் பண்ணேன்.
இப்போதான் எல்லாருமே வந்தாங்க.
ஓ வந்துட்டாங்களா? நான் கூட லேட் ஆகும்னு நினச்சேன்.
இல்லை இல்லை சீக்கிரமாக வந்துட்டாங்க.
நீங்கள் நாலு மணி நேரம் ஆகும்னு சொன்னீங்க.
நாலு மணி நேரம் ஆகும்னு சொன்னேன். அவங்க வந்துட்டு ஷார்ட்கட்டில் வந்திருப்பாங்க போல இருக்கு, அதனால சீக்கிரமாக வந்துட்டாங்க.
சரி சரி, எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
எல்லாம் இப்போதான் வந்ததுனால அம்மாவாட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா காஃபி வச்சுருக்காங்க, எல்லாம் குடிச்சிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ சரி சரி.
எல்லார்கிட்டையும் ஸ்கோர் பண்ணணும். என்ன மாதிரி பண்ணுனா எப்படி, ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன்.
ஸ்கோர் பண்ணணுமா? என்ன சொல்கிறீங்க?
ஏங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க, அவங்க கிட்ட நல்ல பேர் வாங்கினா கொஞ்சம் கெத்தா இருக்கும்ல. அதான் யார் யார்கிட்ட எப்படி எப்படி நடந்துக்கிட்டோம்னு சொன்னீங்கன்னா அதுக்கேத்தாப்புல ஒரு பிட்டை போட்டு அவங்க கிட்ட கொஞ்சம் அப்படியே கெத்து காட்டிடுவேன்ல.
ஏங்க அந்த அளவுக்குலாம் எங்கள் கிட்ட எல்லாம் ஒன்றும் பண்ணணுன்றது இல்லைங்க. நீங்கள் நார்மலாக இருங்க, அதுதான் என் ஃபேமிலிக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ணிங்கன்னா கண்டுபிடிச்சிருவாங்க. அதுவும் எங்கள் சாமி மாமானா சும்மாவே இல்லை, எது கொஞ்சம் பிசிறு தட்டுனுச்சு உங்களை வச்சு செஞ்சிருவாரு.
என்னங்க பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்டீங்க?
ஆமாங்க, எப்பயும் போல் நார்மலாக இருங்க, அதுதான் ஃபேமிலிக்கு பிடிக்கும்.
ஓ சரி சரி.
சாப்பிட்டீங்களா?
இல்லைங்க எல்லாரும் இப்போ தானே வந்திருக்காங்க. வந்திருக்கனால அவங்களோட சேர்ந்து தான் சாப்பிடணும். எல்லா சமையலும் முடிச்சாச்சு.
ஓ சரி சரி.
நீங்கள் சாப்பிட்டாச்சா?
இல்லைங்க, இன்னும் அண்ணா அண்ணி போயிட்டு நான் எதுவும் ஃபோன் பண்ணலன்ட்டு தான் இன்னும் கூப்பிட்டு சாப்பிடல.
அட நேரத்துக்கு சாப்பிடுங்க. அதெல்லாம் அவங்கள பக்காவாக பார்த்து அனுப்புவோம், கவலையே பட வேணாம்.
ம். ஐயோ நீங்கள் எதுக்குமா கீழே உட்காந்துக்கிட்டு, நீங்கள் மேலே உட்காருங்க.
ஐயோ இருக்கட்டும்மா, நீங்கள் ரெண்டு பேரும் கீழே உட்காந்துருக்கீங்க, நான் மட்டும் மேலே உட்காந்துக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்?
தங்கம் பரவாயில்ல, இந்த அம்மா நல்ல இதாக இருக்காங்க. காசு பணம் இருந்தும் அந்த கௌரவம் இல்லை பாத்தியா?
ஆமாங்க, நம்ம பிள்ளைக்கு எப்படியா இருந்தாலும் இவங்க மாமியாராக இருக்க மாட்டாங்க, அம்மாவாக இருப்பாங்க. பார்த்தாலே நல்லா தெரியுது போங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
காசு பணம் நிறக்க இருந்தாலும் கௌரவமே இல்லை பாருங்க.
எங்கப்பா சாமி அம்மாவை கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல.
அம்மாவுக்கு முதல்ல மாதிரிலாம் இந்த வண்டியில எல்லாம் போயிட்டு வந்துகிட்டு இருக்க முடியலங்க, உடம்பு முடியறது இல்லை.
அதான் சரின்னு விட்டுட்டு வந்துட்டோம். நான் கார்ல தானே போறோம் வாமான்னு சொன்னேன். இருந்தாலும் முடியாதுப்பா அப்படின்னாங்க. சரி இருமா, பிள்ளைங்க வேற இருக்கு, அதனால விட்டுட்டு வந்துட்டோம்.
பிள்ளைங்களையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம். எல்லாம் துரு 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 துருன்னு இருந்துச்சுங்க அன்னைக்கு. பார்க்கறதுக்கே அம்புட்டு ஆசையா இருந்துச்சு.
பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஆசையாக இருக்கும். ரெண்டு நாள் எங்களை வச்சிருந்தீங்கன்னா போதும் போதும்னு சலிச்சிருங்க.
ஏமா அப்படி சொல்றீங்க? எனக்கெல்லாம் பிள்ளைங்க வீடு நிறைக்க இருக்கணும், கலகல கலன்னு பேசிக்கிட்டு ஆடிக்கிட்டு. எங்க நம்ம வீட்டில் ஒத்தையிலேயே தானே கிடக்கிறோம். அதனால பிள்ளைங்க தான் பிடிக்கும்.
நான்லாம் இங்கே இருக்கும்போது எங்கள் அத்தை வீட்டிலே தான் கிடப்பேன். ஏன் அத்தை?
ஆமாம், ஜானகி வளர்ந்தது எல்லாமே இங்கே தான்.
ஆமாம், ஜானகி அம்மா அப்பாலாம் எங்கே? அவங்கள வரலையா?
அவங்க முருகருக்கு மாலை போட்டிருக்காங்க, அதனால பழனிக்கு நடப்பயணம் போயிட்டாங்க.
ஓ சரிம்மா சரிம்மா.
அவங்களுக்கு ஆசை இந்த நேரத்தில் பக்கத்தில் இருக்கணும் செய்யணும்னு. ஏன்னா அங்கே கல்யாணத்துக்கு நான் தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு இருந்தனால இப்போ என்ன ஆகிப்போச்சுன்னா பழனிக்கு போகணும் அப்படின்னு ஆகிப்போச்சு. அதனால் நீங்கள் போயிட்டு வாங்க, நல்லபடியாக சாமியை கும்பிட்டுட்டே வாங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் இருந்துட்டோம்.
ஓ சரிங்கம்மா, சரி சரி.
ஏனே லிங்கனே சொல்லுங்க நான் சொன்னதை.
என்ன அமுதா, என்னமோ சொல்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லைங்க.
என்னன்னு சொல்லுங்க.
நோ, நீ சொல்லு.
இல்லைங்க, உங்களுக்கே தெரியும், பூமாரியும் சரி அரவிந்தும் சரி சின்ன வயசுலேருந்து ஒன்றா படித்து வளர்ந்த பிள்ளைங்க. அதனால் அவங்க கல்யாணமும் இந்தா இப்போ ஒரே தேதியில் தான் வைக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு கல்யாணத்தையும் தனித்தனியாக வச்சுக்கிட்டு சொ சொந்த பந்தம் இந்த கல்யாணத்துக்கு வரதா அந்த கல்யாணத்துக்கு வரதான்னு ஒரே இதாக இருக்கும். அதனால் ரெண்டு பிள்ளைங்க கல்யாணத்தையும் ஒரே மேடையில் வச்சுட்டா நல்லா இருக்கும்னு எங்களுக்கு தோணுது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ரெண்டு கல்யாணத்தையும் ஒரே மேடையிலையா?
அக்கா அக்கா நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. எனக்கு ஆசை ரெண்டு பிள்ளைங்க கல்யாணத்தையும் ஒரே மேடையில் பண்ணணும்னு. நீங்கள் தனியாக பண்ணணும்னா சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? நீங்கள் ரொம்ப வசதியானவங்க, பெரிய இடமா பார்ப்பீங்க வைப்பீங்க மண்டபமே. நாங்கள் அந்த அளவுக்கெல்லாம் இல்லை. ஏதோ பிள்ளைங்க எல்லாம் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினச்சோம்.
அட இதில் என்னம்மா இருக்கு? ரெண்டு பிள்ளைங்க கல்யாணம் ஒரே மேடையில் பண்ணுதுன்னா நல்லது தானே.
நாங்க எதுவும் உங்களுக்கு திணிக்க விரும்பல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. இங்கே வந்ததுலேருந்து என் பையன் அவங்க வீட்டு சமையலை அம்புட்டு பெருமையாக பேசினான். இதுவே வந்துட்டு கூட தெரிஞ்ச பையன் அவங்களுக்கு ஆக்கி கொடுன்னு சொன்னால் நம்ம பையன் சொன்னால் ஆக்கி போடலாம். என் பையன் யார் என்னன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. தெரியாத ஒரு பையனுக்காக வயிறு நிறைய ஒரு அம்மா பக்கத்தில் இல்லாத நேரத்தில் ஒரு அம்மாவாக இருந்து எல்லாம் சமைச்சு கொடுத்து எல்லாம் பார்த்துருக்காங்க. இதுக்கு மேலே ஒரு இது வேணுமா? இவ்வளோ செஞ்சுருக்கீங்க, யார் என்னன்னு தெரியாமையே. இதை செய்ய மாட்டேனா நான்?
சரிங்கக்கா.
உங்கள் ஆசை என்ன? ரெண்டு கல்யாணத்தையும் ஒரே மேடையில் பண்ணுறது அவ்வளோதானே, பண்ணிடுவோம்.